வருங்கால தூண்களான இளைய தலைமுறையினரின் நலன் கருதி மதுபான கொள்கையை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வேண்டுகோள் விடுத்துள்ளது. மதுரை கோட்டத்தில் 23 ரயில்வே கேட்டுகள் மின்சாரம் மூலம் இயக்கப்படும் வகையில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. ரயில் பாதை, ரோடு சந்திப்புகளில் ரயில்வே சார்பில் நீண்ட இரும்பு பைப்புகள் கொண்ட கேட்டுகள் அமைக்கப்பட்டன. ரயில் சென்ற பின் அருகில் உள்ள சக்கரத்தை சுழற்றி கேட்டுகளை திறக்க வேண்டும். இதில் காலதாமதம் ஏற்பட்டது. இதை தவிர்க்க மதுரை கோட்டத்தில் 23 கேட்டுகள் மின்சாரத்தால் இயங்கும்படி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் 12 வினாடிகளில் கேட்டுகளை திறக்கவும் மூடவும் முடியும். ஊழியர் ஒரு பட்டனை அழுத்துவதன் மூலம் கேட்டின் இரும்பு பைப்புகளை எளிதாக ஏற்றி இறக்க முடியும். ரயில் கடந்த பிறகு வாகனங்கள் காத்திருக்கும் நேரம் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வந்த HVN dairies and allied என்ற நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்து பாதிக்கப்பட்டோர் திருச்சி மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம் என்று பொருளாதார குற்றப்பிரிவு துணை கண்காணிப்பாளர் லில்லி கிரேஸ் தெரிவித்துள்ளார். குமரி மாவட்டம் களியக்காவிளை தேசிய நெடுஞ்சாலை மற்றும் மார்த்தாண்டம் பார்வதிபுரம் மேம்பாலங்களை சீரமைக்க சிறப்பு நிதியாக 21 கோடி ரூபாய் ஒதுக்க வேண்டுமென காங்கிரஸ் MP Vijay Vasanth கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக டெல்லியில் மத்திய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் போக்குவரத்துத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியை சந்தித்து அவர் புகார் மனுவும் கொடுத்துள்ளார். சென்னை நாகர்கோவில் இடையே இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயில் இம்மாதம் 11ஆம் தேதி முதல் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் முதல் நாகர்கோவில் வரை வந்தே பாரத் ரயில் வாரத்திற்கு 4 நாட்கள் இயக்கப்பட்டு வருகிறது. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே அகழாய்வில் சங்கு வளையல்கள், சுடுமண் கருப்பு நிற பதக்கம் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அருகே விஜய கரிசல் குளத்தில் கடந்த 5000 ஆண்டு நுண்கற்காலத்தை அறியும் வகையில் வைப்பாற்றின் வடகரையில் மேட்டுக்காடு பகுதியில் 3ஆம் கட்ட அகழாய்வு பணி கடந்த 18ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த அகழாய்வில் ஏற்கனவே கண்ணாடி மணிகள், கல்மணிகள், பழங்கால செங்கற்கள், சிகை அலங்காரத்துடன் கூடிய பாவையின் தலைப்பகுதி, சுடுமண் கூம்பு வடிவ அகல் விளக்கு உள்ளிட்டவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் அருவியில் சுற்றுலா பயணிகள் இரவு 8 மணி வரை குளிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் அருவியில் நீராடும் நேரத்தை நீட்டிக்க கோரி பொதுமக்கள், விவசாயிகள், வர்த்தக பிரதிநிதிகள் மற்றும் பல்வேறு தரப்பினரிடமிருந்து வரப்பெற்ற கோரிக்கையின்படி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் நீராடும் நேரம் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
பாம்பன் மீனவர்கள் ரயில் மறியல் போராட்டம் தொடர்பாக அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்தது. இதனால் வரும் 5ஆம் தேதி திட்டமிட்டபடி ரயில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்று மீனவர்கள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனிலிருந்து மீன்பிடிக்க சென்ற 25 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் 4 நாட்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. கோவையில் தனியார் செயலி மூலம் பணத்தை முதலீடு செய்ய வைத்து கோடிக்கணக்கான ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்டோர் கோவை மாநகர சைபர் குற்றப்பிரிவில் புகார் மனு அளித்துள்ளனர். தனியார் செயலி மூலமாக முதலீடு செய்து அவர்கள் கொடுக்கும் சிறு சிறு பணிகளை செய்தால் வாரந்தோறும் தொகை வழங்கப்படும் என கோவை மதுக்கரை பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் விளம்பரப்படுத்தியுள்ளார். இதனை நம்பி பலரும் 15,000 ரூபாய் முதல் 3.5 லட்சம் ரூபாய் வரை பணத்தை முதலீடு செய்துள்ளதாக தெரிகிறது. இதையடுத்து வாரந்தோறும் அவர்கள் கொடுத்த பணிகளின் அடிப்படையில் முதலீட்டாளர்களின் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனை அறிந்த மக்கள் பலரும் இந்த செயலியில் முதலீடு செய்து அவர்கள் அளித்த பணியை செய்து வந்துள்ளனர். கடந்த சில வாரங்களாக பணிக்கான தொகை வராததால் மக்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகினர். இதைத் தொடர்ந்து முதலீடு செய்து ஏமாந்த 100க்கும் மேற்பட்டோர் கோவை மாநகர சைபர் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். கோவை, நெல்லை மாநகராட்சிகளின் திமுக மேயர்கள் தங்களது பதவியை திடீரென ராஜினாமா செய்துள்ளனர். கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா திமுகவை சேர்ந்த இவரை சென்னைக்கு அழைத்த கட்சி மேலிடம் பதவியை ராஜினாமா செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. கல்பனா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பரிந்துரையின் பேரில் மேயரானதாக திமுக வட்டாரங்கள் தெரிவித்தன. கோவையின் முதல் பெண் மேயராக பொறுப்பேற்ற கல்பனாவுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தவரை ஒத்துழைப்பு வழங்கி வந்த மண்டல தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் அவர் சிறைக்கு சென்ற பிறகு மேயரின் நடவடிக்கைகளை விமர்சிக்க தொடங்கினர். கோவைக்கு வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு செய்ய வந்த அமைச்சர்களிடம் மேயர் மீது வார்டு கவுன்சிலர்கள், மண்டல தலைவர்கள் புகார்கள் தெரிவிப்பதும் அதிகரித்தது. இந்நிலையில் கல்பனா தனது மேயர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பாலியல் வீடியோ வழக்கில் முதன்மை குற்றவாளியான பிரஜ்வல் ரேவண்ணாவை பெங்களூரு நகர்ப்புறத்திலுள்ள மத்திய சிறையில் அவரது தந்தையும் மதசார்பற்ற ஜனதா தள எம்எல்ஏவுமான HD Revanna சந்தித்தார். முன்னாள் எம்பியும் முன்னாள் பிரதமர் HD தேவகவுடாவின் பேரனுமான பிரஜ்வல் கைதான பிறகு அவரை ரேவண்ணா முதன்முறையாக சந்தித்துள்ளார். கேரளாவிற்கு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கும் எம்பியாக பிரதிபலிப்பேன் என்று மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். கேரளாவில் பிறந்தாலும் சென்னை என்னை வளர்த்த இடம் என்று மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி கூறியுள்ளார்.